கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பூமியில் இயேசுவின் ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது சாத்தான் ஏன் இருக்க மாட்டான் என்பதை பார்த்துவிட்டு, ஆயிரம் வருஷ அரசாட்சியில் நாம் என்ன செய்வோம், எப்படி இருப்போம், யார் யார் இருப்பார்கள் என்பதை குறித்து பார்ப்போம். இயேசுவின் பகிரங்க வருகை நடந்தவுடன் அர்மகெதோன் என்ற மிகப்பெரிய யுத்தம் இயேசுவுக்கும் அந்திகிறிஸ்துவுக்கும் இடையில் நடக்கும். அந்த யுத்தத்தின் முடிவில் இயேசு சாத்தானை பிடித்து கட்டி ஆயிரம் வருஷங்கள் வரை அவனை பாதாளத்தில் தள்ளி அடைத்து வைத்து விடுவார். எனவே ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது சாத்தான் இருக்க மாட்டான். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில் ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை ஆயிரம் வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த ஆயிரம் வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான் என்று எழுதப்பட்டுள்ளது. எனவே சாத்தான் இருக்க மாட்டான். ஆனால் முழு பூமியிலும் இயேசுவே ராஜாதி ராஜாவாய் ஆளுகை செய்வார். அதனால் பூமியில் எந்த சாபமும் இருக்காது. ஆயிரம் வருஷ அரசாட்சியில் யார் யார் இருப்பார்கள், எவ்வளவு வருஷங்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை குறித்து நாம் பார்ப்போம். இயேசுவின் ரகசிய வருகையில் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும் பரிசுத்தவான்கள் ஏழு வருஷங்களின் முடிவில் இயேசுவின் பகிரங்க வருகையில் இயேசுவோடு கூட பூமிக்கு மறுபடியும் இறங்கி வருவார்கள். அவர்கள் மறுரூப சரீரத்தில் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் இருப்பார்கள். இந்த மாம்ச சரீரத்தில் இருக்க மாட்டார்கள். அதாவது இயேசுவோடு கூட மறுரூப சரீரத்தில் நாம் இருப்போம். ஆளுகை செய்கிற செய்கிறவர்களாக இயேசுவோடு கூட நாம் இருப்போம். மேலும் நாம் மறுரூப சரீரத்தில் இருப்பதால் நாம் விரும்பும் போது பூமியில் இருக்கலாம், பரலோகத்தில் இருக்க விரும்பினால் அங்கும் போகலாம், போய் வந்து இருக்க முடியும். எவ்வளவு மேன்மை பாருங்கள். வேறு யார் யாரெல்லாம் பூமியில் மாம்சத்தில் மனிதர்களாக இருப்பார்கள் என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்து நிமித்தமும் சிறைச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட ஆயிரம் வருஷம் அரசாண்டார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது.
இந்த வசனத்தில் இரண்டு வகை மனிதர்களை பார்க்கிறோம். அதாவது அந்திகிறிஸ்துவின் ஏழு வருஷ உபத்திரவ காலத்தில் இரத்த சாட்சியாக மரித்தவர்களும் உயிரோடு எழும்பி ஆளுகை செய்வார்கள். அவர்களும் மாம்ச சரீரத்தில் இருக்க மாட்டார்கள், மறுரூப சரீரத்தில் தான் இருப்பார்கள். மேலும் அந்திகிறிஸ்துவின் நாட்களில் அவனுடைய முத்திரையை தரிக்காமல் இருந்து இயேசுவின் பகிரங்க வருகையின் போது பூமியில் உயிரோடு இருப்பவர்கள் மாம்ச சரீரத்தில் இருப்பார்கள். இவர்கள் யார் என்றால், அந்திகிறிஸ்துவின் நாட்களில் கர்த்தர் லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் யூதர்களை கன்மலைகளிலும் வனாந்தரத்திலும் மறைத்து வைத்து பாதுகாப்பார் என்று வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளது. இவர்கள் முத்திரை போடப்பட்டவர்கள். இவர்கள் அந்நாட்களில் ஊழியமும் செய்வார்கள். இவர்களுடைய சுவிசேஷத்தை கேட்டு அநேக யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். மேலும் ரகசிய வருகையின் போது கைவிடப்படும் புறஜாதியாராகிய கிறிஸ்தவர்களிலும் கொஞ்ச பேர் அந்நாட்களில் உணர்வடைந்து அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை தரித்து கொள்ளாமல் இருப்பார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லோருமே மாம்ச சரீரத்தில் இயேசுவின் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் இருப்பார்கள். ஆயிரம் வருஷ அரசாட்சியில் மனிதர்கள் திருமணம் செய்வார்களா? குழந்தைகள் பிறப்பார்களா? மரணங்கள் உண்டா? வேலைகள் செய்வார்களா என்று பார்ப்போம். மாம்ச சரீரத்தில் இருக்கிற மனிதர்கள் திருமணம் செய்வார்கள், குடும்ப வாழ்க்கை முறை இருக்கும். ஆனால் இப்போது இருப்பது போல் அநியாயம், அக்கிரமம், உயர்வு, தாழ்வு, போட்டி, பொறாமை, சாபம், வியாதி எதுவுமே இருக்காது. குழந்தைகள் பிறக்கும், ஆனால் பிரசவ வலியே இருக்காது. பாவம் செய்த போது ஏவாளுக்கு கொடுக்கப்பட்ட சாபம்தான் பிரசவ வேதனை என்பது. எனவே ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது குழந்தை பிறக்கும் போது யாருக்கும் பிரசவ வேதனையே இருக்காது, யாருக்கும் எந்த வியாதியும் வராது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று நகரவாசிகள் சொல்வதில்லை, அதில் வாசமாய் இருக்கிற ஜனத்தின் ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கும் என்று எழுதப்பட்டுள்ளது. மேலும் மரணங்கள் இருக்கும், ஆனால் அந்த மரணம் வேதனையுள்ளதாக இருக்காது. குழந்தைகளோ இளைஞர்களோ மரிக்க மாட்டார்கள், நெடுநாள் வாழ்ந்து சமாதானமாய் மரிப்பார்கள். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், அங்கே இனி அற்ப ஆயுசுள்ள பாலகனும் தன் நாட்கள் பூரணமாகாத கிழவனும் உண்டாயிரார்கள், நூறு வயது சென்று மரிக்கிறவனும் வாலிபன் என்று எண்ணப்படுவான் என்றும், இருபத்தி இரண்டாம் வசனத்தில் விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும் என்றும் எழுதப்பட்டுள்ளது. மனிதர்களின் வாழ்நாட்கள் விருட்சங்களைப் போல இருக்குமாம். அப்படி என்றால் மனிதர்கள் நூறு வருஷம், முன்னூறு, ஐநூறு, ஏன் ஆயிரம் வருஷங்கள் கூட மரிக்காமல் வாழ்கிறவர்களும் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் இருப்பார்கள். ஆனால் எத்தனை வயதானாலும் யாரும் குடுகுடு தாத்தாவாகவோ பாட்டியாகவோ இருக்க மாட்டார்கள். எல்லோருமே வாலிபர்களைப் போல நல்ல பலம் உள்ளவர்களாக இருப்பார்கள். மிகவும் பலுகி பெருகுவார்கள். இயேசுவின் ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது பூமியில் பாலைவனங்களே இருக்காது. ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் வனாந்தரத்திலே கேதுரு மரங்களையும் சித்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்தர வெளியிலே தேவதார் விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன் என்று கூறப்பட்டுள்ளது. இப்போது இருக்கிற எல்லா வனாந்தரங்களும், அதாவது பாலைவனங்களும் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் செழிப்பான தோட்டங்களாக மாறிவிடும். நாம் இந்தியாவில் உள்ள தார் பாலைவனத்திலிருந்து ஆப்பிரிக்கா கண்டல கண்டத்தில் உள்ள உலகின் மிகப்பெரிய பாலைவனங்களான சகாரா, கலகாரி, நாமிப் போன்ற பாலைவனங்கள் எல்லாமே மிகவும் செழிப்பான நீர்ப்பாய்ச்சலான தோட்டங்களாகவும் வயல்வெளிகளாகவும் மாறிவிடும். சரி, ஆயிரம் வருஷ அரசாட்சியில் வேலைகள் செய்வார்களா, என்ன சாப்பிடுவார்கள் என கேட்டால் எல்லா வேலைகளும் அப்போதும் நடக்கும். மனிதர்கள் சாப்பிடுவார்கள், ஆனால் நான்வெஜ் அல்ல. இதை குறித்து முந்தின பதிவில் நாம் பார்த்திருக்கிறோம். மனிதர்களிலிருந்து மிருகங்கள் வரை எல்லோருக்குமே ஒன்லி வெஜ் சாப்பாடு தான். ஏனென்றால் வலியோ வேதனையோ அலறலோ கிடையவே கிடையாது. உயிர்களை யாரும் கொல்ல மாட்டார்கள். அதாவது மேலும் மாற்றுத்திறனாளிகள், அதாவது யாரும் மாற்றுத்திறனாளிகளாக இருக்க மாட்டார்கள். திருமணமான எல்லோருக்குமே நிறைய குழந்தைகள் பிறக்கும். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயும், சிங்கம் மாட்டை போல் வைக்கோலை தின்னும் என்று எழுதப்பட்டுள்ளது. சிங்கம் கூட மற்ற மிருகங்களை அடித்து சாப்பிடாதாம், வைக்கோல் தான் சாப்பிடுமாம். மனிதர்கள் கட்டடம் கட்டுவார்கள், விவசாயம் செய்வார்கள், தங்கள் ஆடைகளுக்காக நெசவு தொழில் செய்வார்கள். இப்போது இருப்பதை காட்டிலும் அதிக தொழில்நுட்பமான எல்லா தொழில்களும் போக்குவரத்து வாகனங்களும் இருக்கும். எல்லாமே நேர்த்தியாக, நியாயமாக, உண்மையாக, நீதியாக இருக்கும். இயேசுவே ராஜாவாக ஆட்சி செய்தால் எவ்வளவு மேன்மையாக இருக்கும் பாருங்கள். இயேசுவோடு கூட நாமும் ஆளுகை செய்கிறவர்களாக இருக்க வேண்டுமானால் இயேசுவின் வருகையில் போய்விட வேண்டும். ஆயத்தமாவோம். ஆமேன்.